Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி தக்காளியை வச்சு சாதம் டிஃபனுக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி காரசாரமான thakkali thokku தான் பண்ண போகிறோம். நேற்று கேட்ட விடுகதைக்கான ஆன்சர் இன்றைக்கி வீடியோவில் வரும். இன்றைக்கும் ஒரு விடுகதை வச்சுருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு thakkali thokku பண்ணுறதுக்கு அஞ்சாறு தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது அடுப்பில் கடாய் போட்டு ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு தக்காளி நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் இன்னொரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு, இதையெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். இது எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் மூணு ஸ்பூன் எள்ளு போட்டுக்குங்க. இதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது. எள்ளு பொரிஞ்சதும் அஞ்சாறு காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. தேவைப்பட்டால் ஒரு கொட்டை புளி சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட வேண்டியதான். அதே சமயத்தில் நம்ம வேக வச்ச தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. நேற்று ஒரு விடுகதை கேட்டிருந்தேன், நீல உடம்புக்காரன் நெடுந்தூர பயணக்காரன்னு. விடை வந்து நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. எல்லாரும் அதுக்காக எஃபர்ட் எடுத்து ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக ரொம்ப thanks. கிட்டத்தட்ட ஆன்சர் எல்லாம் நெருங்கி வந்துட்டீங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ட்ரெயின். கரெக்டாக சொன்னவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கான விடுகதை என்னென்னா, உயிர் இல்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அவன் யார்? திரும்பவும் சொல்கிறேன், உயிர் இல்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு மூடி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அடுத்தது தாளிப்புக்கு ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கால் ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் மூணு பல்லு பூண்டை தட்டி போட்டுக்குங்க. ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் தாளிச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி தொக்கோட கொட்டிக்கலாம். இந்த thakkali thokku ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. இதை சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு தட்டு சோறு கூட காலி ஆகிடும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான thakkali thokku ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.